ஆடி மாதம் உங்கள் எல்லாருக்குமே தமாக்கா ஆஃபர். டிவி வாங்குற எல்லாருக்குமே கிஃப்ட் கூப்பன் 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய், 1500 ரூபான்னு நீங்கள் வாங்கிக்கலாம். அது மொத்தம் 3 வருஷத்துக்குமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க.
3 வருஷத்துக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி யாருமே கொடுக்கல இந்த வாரண்டி. நம்ம மேனுஃபேக்சரர்ன்றதுனால 15 15 வாட் ஸ்பீக்கர் கொடுத்து 30 வாட் ஸ்பீக்கர் 32லேருந்தே கொடுக்குறோம். கிளாரிட்டி வைஸ் உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு 4 ஷோரூம் போங்க, போய் பார்த்துட்டு எங்கள் ஷோரூம்ஸ்க்கு வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஐபிஎஸ் பேனல்லாம் எல்லாரும் அடிச்சா வந்து உடையாதுன்றது நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையாதுங்க.
சரி,
எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் நிழல் மாதிரி நெகட்டிவ் இமேஜா தெரியக்கூடாது.
தெரியாது.
ஆண்ட்ராய்ட் டிவிஸ் எல்லாமே சோனி, சாம்சங், எல்ஜிக்கு 70 to 80% match ஆகுங்க. ஸோ கூகுள் டிவி எல்லாமே 100% மேட்ச். கிளாரிட்டி பாருங்க, குவாலிட்டி பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, சூப்பர்.
கூகுள் டிவில பிளே ஸ்டோர் இருக்குங்க.
ஓகே,
பிளே ஸ்டோர்ல இருக்க ஆப்ஸ், டிவியில யூஸ் பண்ற ஆப்ஸ் எல்லாத்தையும் நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ்
50 இன்ச்சஸ்ல 2 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து OLED 4K with 35 watt speaker.
okay,
நம்மளோட எல்லா பிரான்ச்சஸ்க்கும் போனீங்கன்னா 65 இன்ச்சஸ் நீங்க பார்த்தே எடுத்துக்கலாம்.
ஓகே,
டிவிக்கு மேல ஸ்டிக்கர் கிடையாதுங்க சார்.
சரி,
லேசர்ல நான் பிரிண்ட் போட்டு கொடுக்குறேன் எம்போஸ்டா.
சூப்பர்.
உங்களுக்கு மினிமமா 6 டிவி எடுத்தா போதுங்க.
என்ன மேடம், 6 டிவி எடுத்தா? ஓகே.
6 டிவி எடுங்க, நீங்க ஹோல்சேல் ரேட்ல எடுத்துக்கலாம்.
வணக்கம் மக்களே, welcome to Chennai super vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கறதுக்காக வந்திருக்கோங்க. எனக்கு பேக்ரவுண்ட்ல பார்த்தோன்னே நீங்க வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருமையான ஒரு டிவி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடை நம்ம சேனலுக்கும் நம்ம மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பழக்கப்பட்ட கடை தான். நம்ம சேனல்லேயே இவங்க கிட்ட நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். ஃபெஸ்டிவல்ஸ் இது மாதிரி எல்லாமே வரும்போது இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆஃபராக வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் ஆடி வரப்போதா, அதுக்காக பார்த்தீங்கன்னா புது ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக் பண்ணியிருக்கோங்க. கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா Sai Dusasha Marketing தாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மேடம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் sir.
Super madam, super madam. Okay madam, இப்போ ஆடி வந்துட்டு வந்துருச்சு. நம்மளுக்கு ஒவ்வொரு சீசனுக்குமே ஆஃபர் நிறைய கொடுத்துட்டு இருப்போம்.
ஆமா,
இந்த சமயத்தில் இந்த சீசனுக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம்.
நார்மலாகவே நம்ம ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு, குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பா. ஆமாம் மேடம், கண்டிப்பா.
இப்போ ஆடி மாதம் உங்கள் எல்லாருக்குமே தமாக்கா ஆஃபர் தான் சொல்லுவேன் சார்.
Super super madam.
டிவிஸில் பார்த்தீங்கன்னா 3%, 5%, 7% ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் கூப்பன்ஸ் கொடுக்குறோம்.
super madam.
So ஆமாங்க சார், எல்லாருக்குமே டிவி வாங்குற எல்லாருக்குமே கிஃப்ட் கூப்பன் 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய், 1500 ரூபான்னு நீங்கள் வாங்கிக்கலாம்.
Gift coupon okay, எல்லாருக்குமே கொடுத்துருவோமா?
அது டிவி வைஸ் வந்து போகும். ஸோ வாங்குற எல்லாருக்குமே வந்து இந்த கிஃப்ட் கூப்பனோட தான் போவீங்க.
Super madam, super madam.
So நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட்டு 24 இன்ச் தான் ஸ்டார்டிங் மாடல்.
ஓகே,
எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஹெச்டி ரெடி கொடுக்குறேன்னு வாங்க.
சரி,
நம்ம ஹெச்டி ரெடிலாம் கிடையாதுங்க.
okay madam.
டேரெக்டாக ஃபுல் ஹெச்டி 1080 pixel தான்.
Super. Okay
clarity wise பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
okay madam.
CCTV பர்பஸ்க்கு, மானிட்டருக்கு, கேபிள் டிவி, பென்ட்ரைவ் எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது.
Super.
IPS panel, முக்கியமாக ஐபிஎஸ் பேனல்லாம் எல்லாரும் அடித்தா வந்து உடையாதுன்றது நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையாதுங்க.
Okay, சரி.
சரி,
எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் நிழல் மாதிரி நெகட்டிவ் இமேஜா தெரியக்கூடாது.
தெரியாது.
அதுதான் ஐபிஎஸ் பேனல்.
ஐபிஎஸ் பேனல் எங்கேருந்து பார்த்தாலுமே நம்மளுக்கு பிக்சர் கிளாரிட்டி கிளியராக இருக்கும் நம்மளுக்கு.
கிளியரா இருக்கும்.
Super
அதுதான் ஐபிஎஸ் பேனல். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 4950, 3 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டிக்கான ரேட் இது.
super super madam.
சரிங்களா?
Okay okay.
அடுத்தது வந்து 32 சார். 32ல வந்து நம்ம நாலு மாடல்ஸ் வச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் மாடல் வந்து நம்ம 24 பார்த்த மாதிரி 32ல நான் smart TV, full HD 1080 பிக்சலில் உங்களுக்கு CCTV purpose, monitor, cable TV, pendrive இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கு.
சரிங்க மேடம். okay. சரிங்க மேடம்.
அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6700 ரூபாய், 3 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி.
3 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோடய கொடுத்துறோம் நம்மளுக்கு.
ஆமாங்க சார்.
சூப்பருங்க மேடம். ஓகே.
ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32லே அடுத்த மூணு மாடல்ஸ் வந்து ஸ்மார்ட்டு.
சரி.
ஸோ ஸ்மார்ட்டுன்னும் போது ஃப்ரேம் வச்சுருக்கோம், ஃப்ரேம்லெஸ் வச்சுருக்கோம், வாய்ஸ் ரிமோட் வச்சுருக்கோம்.
ம். வாய்ஸ் ரிமோட்டோட வந்துடும்.
சரிங்களா? மூணு மாடல்ஸ் இருக்குது.
ஓகே
ஃப்ரேமு, ஃப்ரேம்லெஸ்ஸு, வாய்ஸ்ன்னு வச்சுருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் specification Android 11 version, Android 12 version, 1 GB, 8 GB, 2 GB, 16 GB இப்படி வந்துடும் உங்களுக்கு.
சரி.
நம்ம மேனுஃபேக்சரர்ன்றதுனால 15 15 வாட் ஸ்பீக்கர் கொடுத்து 30 வாட் ஸ்பீக்கர் 32லேருந்தே கொடுக்குறோம் சார்.
32லேருந்தே உங்களுக்கு.
ஆமாம், 32லேருந்து 30 வாட் ஸ்பீக்கர் கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர் மேடம். ஓகே.
இதில் நமக்கு ஆடி மாதம் ஆஃபர் நான் சொல்லியிருந்தேன், டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஆமாம் மேடம், கண்டிப்பாக.
32 ஸ்மார்ட்லேருந்தே இருக்குங்க, 3% டிஸ்கவுண்ட்டு.
சூப்பருங்க. ஆ
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்கலாம், என்னங்க வெறும் 32 எடுக்கிறவங்களுக்கு, அதுவும் ஸ்மார்ட் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டிஸ்கவுண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. நம்ம கடையில் வந்து வாங்குற எல்லாருக்குமே எந்த டிவி எடுத்தாலுமே உங்களுக்கு gift coupon கொடுக்குறோம்.
ஓகே, எல்லாருக்குமே gift coupon.
Gift coupon கொடுக்குறோம்.
Super
500 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது TV சைஸை பொறுத்து.
super super. Okay.
So warranty பார்த்தீங்கன்னா நம்ம நாலு விதமாக கொடுத்துட்ருக்கோம் sir.
சரி.
3 years service warranty first warranty. So 3 years சர்வீஸ்னால் 3 வருஷத்துக்குமே சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
Okay madam.
என்ன ப்ராப்ளம்னாலும் அதை சரி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி. ஓகே
காம்பனன்ட்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணோன்னா நீங்கள் காம்பனன்ட்ஸ்க்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது First warranty.
ஓகே. சரிங்க மேடம்.
ஸோ செகண்ட் வாரண்டி பார்த்தீங்கன்னா 6 months replacement, 2.5 years service warranty.
Okay.
Third பார்த்தீங்கன்னா 1 year replacement, 2 years service.
சரி.
மூணாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வருஷத்துக்குமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க.
3 வருஷத்துக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி யாருமே கொடுக்கல இந்த வாரண்டி. ஸோ நம்ம கடைக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்னு எடுத்தீங்கன்னா TV piece to piece நம்ம மாற்றி கொடுத்துருவோம் எந்த ப்ராப்ளம்னாலும்.
சூப்பர் சூப்பருங்க. okay. Super madam.
அதே மாதிரி மற்ற கடைகளில் நம்மளோட 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, என்னடா 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்றாங்களே, இவங்க வாரண்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்ஸ் மாற்றுவாங்களே, அப்போ ஹையாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க.
ஓகே.
நீங்கள் Branded TVs கடையில் போய் வாங்குறீங்கன்னா அவங்க மினிமம் 1 இயர் வாரண்டி தான் கொடுப்பாங்க.
சரி madam. Okay
அந்த ரேட்டு கம்பேர் பண்ணும்போது நம்ம ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ்ங்க.
okay madam.
ஸோ 40 இன்ச்சஸ்லேயும் வந்து நம்ம 4 மாடல்ஸ் வச்சுருக்கோம்.
Okay. சரிங்க மேடம்.
ஃப்ரேம் மாடல் இருக்குது, ஃப்ரேம்லெஸ் மாடல் இருக்கு. ஃப்ரேம்ல வாய்ஸ் ரிமோட், ஃப்ரேம்லெஸ்லேயே வாய்ஸ் ரிமோட்.
சூப்பருங்க.
நான் எல்லா ஆண்ட்ராய்ட் டிவிஸ், இது எல்லாமே ஆண்ட்ராய்ட் டிவிஸ் நான் சொல்றது.
Android TVs.
நம்ம கிட்ட கூகுள் டிவியும் இருக்கு. ஆண்ட்ராய்ட் டிவிஸ் எல்லாமே சோனி, சாம்சங், எல்ஜிக்கு 70 to 80% match ஆகுங்க. இதை யாருமே சொல்ல மாட்டாங்க. எங்க டிவி 70 to 80% Sony, Samsung, எல்ஜிக்கு match ஆகும் ஆண்ட்ராய்ட் டிவிஸ். மற்ற பிராண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஐ, டிசிஎல் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே 100% மேட்ச் ஆகும் உங்களுக்கு.
Super super madam. Okay
ஓகேங்களா? ஸோ கிளாரிட்டி வைஸ் உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு 4 ஷோரூம் போங்க, போய் பார்த்துட்டு எங்கள் ஷோரூம்ஸ்க்கு வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ
ஓகே, கிளாரிட்டி இங்கே பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
சூப்பராக இருக்குங்க சார்.
ஓகே,
ஸோ 40 இன்ச்சஸ்க்கு டிஸ்கவுண்ட் சார். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா சைஸ் மாறுது, டிஸ்கவுண்ட்டும் மாறும்.
சரி, அப்போ டிஸ்கவுண்ட்டும் மாறும் நம்மளுக்கு.
5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் சார் நம்ம.
Super super மேடம். ஓகே okay
சரிங்களா? அது கூட நீங்கள் இந்த கிஃப்ட் கூப்பன்ஸும் கேட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே, டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து கிஃப்ட் கூப்பனும் கொடுத்துட்றோம்.
கிஃப்ட் கூப்பனும் கொடுக்குறோம். பொதுவா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லா கடைக்காரங்களும் நீங்க வந்து 2000 கட்டுங்க, 3000 கட்டுங்க, 4000 கட்டுங்க, நான் இத்தனை பொருள் தரேன் அத்தனை பொருள் தரேன்னுவாங்க.
ஓகே,
நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எப்பவுமே இருக்கிற ப்ரைஸ்ல உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்து, டிஸ்கவுண்ட் மட்டும் இல்லாம உங்களுக்கு கிஃப்ட் கூப்பனும் கொடுக்குறோம். ஸோ இது நம்மளோட பிரான்ச்சஸ் எல்லா இடத்துலையும் வந்து நீங்க வாங்கிக்கலாம்.
சூப்பர் சூப்பர். இப்போ பிரான்ச்சஸ் அப்படிங்கும்போது எங்கெங்கெல்லாம் நம்ம பிரான்ச் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிருங்க மேடம்.
கண்டிப்பா சார். நம்மளோட பிரான்ச்சஸ் பாத்தீங்கன்னா நான் டீட்டெயிலாவே சொல்றேன்.
ஓகே,
சென்னையை பொறுத்த வரைக்கும் அண்ணா நகர் பாத்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் பக்கத்துலேயே இருக்கு.
சரி,
நெக்ஸ்ட் கொளத்தூர் ரெட்டேரி ஃப்ளைஓவர் கீழே இருக்கு.
ஓகே,
தாம்பரம் வேளச்சேரி மெயின் ரோட்லேயே இருக்கு.
சரிங்க மேடம்.
உங்களுக்கு செங்கல்பட்டு பாத்தீங்கன்னா ராட்டின கிணறுன்ற இடத்துல இருக்கு. இது இல்லாம புதுசா நம்ம திருத்தணியிலும் ஷோரூம் போட்டிருக்கோம் சார்.
ஓகே ஓகே, திருத்தணிலையும் ஓப்பன் பண்ணியாச்சு.
திருத்தணி முருகன் கோயிலுக்கு ஏறுறீங்கன்னா ஏறினதுக்கு அந்த 200 மீட்டர்லேயே வந்து நம்ம கடை இருக்கு.
சூப்பருங்க மேடம். ஓகே
அது இல்லாம உங்களுக்கு விழுப்புரத்துல வந்து கல்யாண் தேட்டர் அந்த ரோட்லயே வந்து நம்மளோட கடை இருக்கு.
ஓகே
கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா ராம்நகர் செந்தில்குமரன் தேட்டருக்கு ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்கு.
ஓகே, இந்த பிரான்ச் எங்கே வாங்கினாலுமே இதே டிஸ்கவுண்ட்டு இதே ஆஃபர் இருக்கும் நம்மளுக்கு.
இதே டிஸ்கவுண்ட், இதே ரேட்டு, இதே கூப்பன்.
சூப்பர் சூப்பருங்க.
ஒவ்வொரு கடைக்கும் வேற வேற ரேட்டு கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளது பிரான்ச்சைசி கிடையாதுங்க, எல்லாமே நம்மளோட factory outlet.
கிடையாது. Super super. Okay madam.
So நெக்ஸ்ட் வந்து 43 inches sir.
அடுத்து என்ன மேடம்? Okay
So 43 இன்ச்சஸில் 3 models வச்சுருக்கோம். மூணுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ், மூணுமே ஈக்குவலாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் HD 1080 பிக்சலில் வந்துடும். நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 11 வெர்ஷன், 12 வெர்ஷன் இப்படிலாம் இருக்கும். அண்ட் உங்களுக்கு 30 வாட் ஸ்பீக்கரோட 43 இன்ச்சஸ்க்கு நம்ம கொடுக்குற டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
Super madam,
and gift கூப்பனும் நம்ம கொடுக்குறோம்.
கொடுத்துட்றோம். ஓகே
சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து 43 இன்ச்சஸ்லேயே OLED TV 4K. So OLED 4Kன்னும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4K clarity வந்துடும்.
okay,
ஸோ 4K வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து ஒவ்வொரு ஷார்ப்னஸ் பார்த்தீங்கன்னா பிக்சரில் வந்து அவ்வளோ கிளியராக இருக்கும்.
Okay. Super.
And ஒரு மழை பெய்யுதுன்னா கூட நார்மல் ஆண்ட்ராய்ட் டிவிக்கும் இந்த 4K டிவிக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும்.
ஓ, டிஃப்ரெண்ட் இருக்கும் கண்டிப்பாக. ஓகே மேடம். இதில் நம்ம கேமராவில் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி வந்து நல்லா தெரியுது உங்களுக்கு.
பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லாவே தெரியும் சார்.
ஓகே.
4K அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க யூடியூப்ல 4K video போட்டு இது 4K டிவின்னு வாங்க.
ஓகே.
அப்படி கிடையாதுங்க. பென் டிரைவ்ல 2160 பிக்சல் இருக்கிற படத்தை கொண்டு வந்து போட்டீங்கன்னா இந்த 4K டிவில எடுக்கும்.
எடுக்கும்.
அதுதான் 4K TV. So next வந்து 43 கூகுள்ங்க.
Super madam.
ஸோ Google TV எல்லாமே 100% மேட்ச்.
Madam.
கிளாரிட்டி பாருங்க, Quality பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
Okay. Okay. ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியே லைவ், ஆமா லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எந்த டிவி கடைக்காரங்களும் இதை ஓப்பனா சொல்லி வியாபாரம் பண்ணவே மாட்டாங்கங்க.
ஓகே.
நான் சொல்றேன் ஆண்ட்ராய்ட் டிவிக்கும் கூகுள் டிவிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ். ஏன்னா ஒரு டிவி நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணோம்னா அதுக்கான ப்ளஸ்ஸையும் பார்க்கணும், மைனஸையும் பார்க்கணும்.
மைனஸையும் பார்க்கணும். Okay.
நமக்கு எது ஏத்துது, நமக்கு என்ன விலை இருக்கு அப்படின்றத பார்த்து தான் நம்ம எடுப்போம். ஸோ இது நம்ம கண்டிப்பா 4 கடை ஏறி இறங்கும், கம்பேர் பண்ணி தான் எடுப்போம்.
Okay madam.
ஸோ நான் சொல்றதை வச்சு நீங்க கம்பேர் பண்ணியே எடுத்துக்கோங்க.
Okay.
so Android TVs எல்லாமே நான் சொன்ன மாதிரி 70 to 80% match ஆகும் நம்ம கடையில்.
Okay madam. Okay. Okay.
Google TV 100% match ஆகும்.
Super.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ஸ் ரிமோட்டுன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
ஸோ வாய்ஸ் ரிமோட் நம்ம ஆண்ட்ராய்ட் டிவிஸில் இருக்க எல்லா வாய்ஸ் ரிமோட்டும் யூடியூப்ல மட்டும்தாங்க உங்களுக்கு வேலை செய்யும், மற்றதுக்கு எதுக்குமே வேலை செய்யாது.
ஓகே. Super super.
சரிங்களா?
Okay.
ஆனால் நம்ம கூகுள் டிவியில் இருக்க வாய்ஸ் ரிமோட்டு நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் ஓப்பன் பண்ணலாம், ஹாட் ஸ்டாரில் யூஸ் பண்ணலாம், Volume increase பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம்.
Okay.
நீங்கள் டிவி ஆஃப் பண்ணுறதுக்கு ஆன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வாய்ஸ் ரிமோட் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஓகே. கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஈஸி ஆகிடும்.
ஸோ
அடுத்தது முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவிஸ்ல எல்லாமே ஆப் ஸ்டோர்னு இருக்கும்.
ஓகே. சரி.
ஆப் ஸ்டோர்ல குறிப்பிட்ட ஆப் ஸ்டோர் இல்லை ஆப்டாய்டுன்னு இருக்கும்.
Okay madam.
அதுல குறிப்பிட்ட ஆப்ஸ் தான் இருக்கும்.
ஓகே.
அந்த ஆப்ஸை நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. அதுவும் அப்ளிகேஷனையும் நம்ம டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியும் இதில்.
புரியுதுங்களா? அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரி.
குறிப்பிட்ட ஆப்ஸ் தான் இருக்கும். ஆனா நீங்க யூஸ் பண்ற ஆப்ஸும் இருக்கும்.
இருக்கும்.
அதே நீங்க கூகுள் டிவி உங்களுக்கு எல்லா ஆப்ஸும் எனக்கு யூஸ் பண்ணணும், எல்லாமே வேணும் அப்படின்றது பக்கா வேணும்னீங்கன்னா கூகுள் டிவிக்கு போங்க.
சூப்பர்.
கூகுள் டிவில பிளே ஸ்டோர் இருக்குங்க.
ஓகே.
பிளே ஸ்டோர்ல இருக்க ஆப்ஸ், டிவியில யூஸ் பண்ற ஆப்ஸ் எல்லாத்தையும் நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ்
அடுத்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவில எல்லாம் மிராகாஸ்ட்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த மிராகாஸ்ட் என்னன்னா உங்க போன்ல நீங்க யூடியூப்லாம் பாக்குறீங்கல்ல, ஸோ யூடியூப் பார்க்கும்போது உங்களால வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாவோ பார்க்க முடியாது.
ஓகே. ஆமாம் மேடம்.
ஏன்னா யூடியூப் க்ளோஸ் ஆச்சுன்னா க்ளோஸ் ஆயிடும்.
ஆமாம். கண்டிப்பாக.
ஸோ அதுதான் மிராகாஸ்ட் ஆப்ஷன்.
ஓகே.
அதே கூகுள் டிவியில் வரும்போது குரோம் கேஸ்ட்னு ஆப்ஷன் இருக்கு.
சரி மேடம்.
இது எப்படின்னா நம்ம ஸ்பாட்டிஃபை மாதிரி.
ஓகே.
ஸ்பாட்டிஃபைல நீங்க பாட்டு கேட்டுட்டே நீங்க ஆப்பை அப்படியே நீங்க மற்ற ஆப்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ யூஸ் பண்ணிப்பீங்க.
ஆமாம். யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. மினிமைஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி.
அதே மாதிரி தான் இது.
சரிங்க மேடம்.
சரிங்களா?
ஓகே.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ எல்லாருமே வந்து ரிமோட் உடஞ்சிடுச்சு, ரிமோட் உடஞ்சிடுச்சு, ரிமோட் உடஞ்சிடுச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்றது, அப்படின்றத யோசிக்கிறோம்.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு பெரிய தீர்வு என்னன்னா, கூகுள் டிவி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்டே தேவையில்லைங்க.
ஓகே.
நம்மளோட ஃபோன்ஸ் எல்லாமே ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸில் கூகுள்னு ஒரு ஆப் இருக்கு.
சரி மேடம்.
அதில் பார்த்தீங்கன்னா கூகுள் டிவின்னு இருக்கு. அதுக்குள்ளே போய் நீங்கள் உங்கள் டிவியை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா A to Z voice remote பண்ணுறதாகட்டும், Google assistant ஆகட்டும், அண்ட் உங்களுக்கு டிவி ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாங்க.
எல்லாமே ஃபோன்லேயே பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஃபோன்லேயே பண்ணிக்கலாம்.
Super.
இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம சாய் துசாஷால இருக்கு, கூகுள் டிவியில் இருக்கு.
Okay.
இது வந்து ஃபுல் HD TV, சரிங்களா?
Super super. Okay okay madam.
தெளிவாக நான் சொல்லிட்டேன் ஆண்ட்ராய்ட் டிவிக்கும் கூகுள் டிவிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னுட்டு.
சரி. டிஃப்ரென்ஸுன்னு சொல்லிட்டீங்க. ஓ சூப்பர்.
ஸோ 43 இன்ச்சஸ் டிவி எடுக்கிறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே.
அண்ட் நம்ம கிஃப்ட் கூப்பனும் வந்து கொடுக்குறோம், சரிங்களா?
கொடுத்துட்றோம். Super.
so அடுத்தது வந்து 50 இன்ச்சஸ் பார்க்க போகிறோம்.
Okay madam.
so 50 இன்ச்சஸில் ரெண்டு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
Super madam.
ஃபர்ஸ்ட் வந்து OLED 4K with 35 watt speaker.
Okay. Speaker.
43 வரைக்கும் உங்களுக்கு 30 வாட் ஸ்பீக்கர் இருக்கும் 32லேருந்து.
சரிங்க மேடம்.
இதில் வந்து 35 what speaker OLED போதே கிளாரிட்டி பாருங்க, செம சூப்பராக இருக்கும்.
okay.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இதுலேயே கூகுள் டிவி. நான் கூகுள் டிவியில் சொன்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துடும்.
ஓகே. இதுலேயே கூகுளும் கொடுத்துறீங்க. எல்லாமே வந்துடும். Okay madam.
இதுக்கு வந்து 50லேருந்து 4Kவே வந்துடுது உங்களுக்கு கூகுளில்.
Super super madam.
So இது எல்லாத்துக்குமே சைஸ் மாறுது, ஆஃபர் மாறணும்.
கண்டிப்பாக ஆஃபரும் மாறும். கண்டிப்பாக மேடம்.
7% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், வித் கிஃப்ட் வவுச்சரும் கொடுக்குறோம், சரிங்களா?
சூப்பர் சூப்பர். கொடுத்துட்றோம். Okay madam.
ஸோ அடுத்தது வந்து 55 இன்ச்சஸ்.
Okay.
ஸோ 55 இன்ச்சஸில் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து Android OLED 4K TV with voice remote. Next Google TV. So Google TV Sony Samsung எல்ஜிக்கு 100% match ஆகிற டிவி நான் சொல்லிட்டேன்.
Super. Okay madam.
இதுக்கும் வந்து 7% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட 65 இன்ச்சஸும் இருக்கு.
Okay okay. சரி.
நம்மளோட எல்லா பிரான்ச்சஸ்க்கும் போனீங்கன்னா 65 இன்ச்சஸ் நீங்கள் பார்த்தே எடுத்துக்கலாம், அவைலபிளாகவே இருக்கும்.
ஓ ரெடி அவைலபிளாகவே இருக்கும் உங்களுக்கு. சரி.
65 உங்களுக்கு அதுக்கும் வந்து 7% கொடுக்குறோம் நம்ம offer.
Super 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 madam.
Google and Android இருக்கு. நெக்ஸ்ட் 75 பார்த்தீங்கன்னா 75 இன்ச்சஸ்லையும் கூகுள் டிவியும் இருக்கு, ஆண்ட்ராய்டும் இருக்கு. அதுலேயும் டச் டிவியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டச்ன்றது பார்த்தீங்கன்னா 75 இன்ச்சஸ்லேருந்து உங்களுக்கு 98 இன்ச்சஸ் வரைக்குமே டச் டிவிஸ் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
Okay. Super super madam. Touch TV உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்குமே எல்லாத்துக்குமே கிடைக்கும் உங்களுக்கு.
இருக்கு சார். ஆர்டர் பேசிஸ்ல நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
சூப்பர். அதே மாதிரி இப்போ டீலர்ஷிப்ஸ் நிறையா பேர் வந்து கேட்பாங்க, அவங்களுக்குலாம் எப்படி நம்ம கொடுத்துட்ருக்கோம்?
ஸோ நம்ம வந்து ரீட்டைல் மட்டும் கிடையாதுங்க, ஹோல்சேலும் வச்சுருக்கோம். இவ்வளோ பெரிய யூனிட் வச்சுருக்கோம்னா நம்ம ஹோல்சேலும் பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
ஸோ வியாபாரம் பண்ணோன்னா நம்மக்கிட்ட ரொம்ப ஈஸி சார். இப்போ நீங்களே பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க மேடம். ஓகே.
ஸோ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து செக்யூரிட்டி டெபாசிட் எதுவுமே கட்ட தேவையில்லை சார்.
சரி.
10 லட்சம் 15 லட்சத்துக்குலாம் ஸ்டாக் எடுக்க வேண்டாம், கடை கூட தேவையில்லை சார்.
ஓகே.
இதெல்லாம் விட பெருசு சார்.
ஓகே.
எங்களோட பிராண்ட் துசாஷால நீங்க பண்ணவே வேணாம் சார்.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
ஆமா சார், உங்களோட பிராண்டு இப்போ உங்களோட பிராண்டை நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கலாம் சார்.
ஓகே.
உங்களோட இப்போ யூடியூப் சேனல் பேரு சென்னை சூப்பர் vlogsங்களா?
ஆமாம் மேடம்.
உங்களோட லோகோவை எனக்கு கொடுங்க.
ஓகே.
டிவி ஆன் பண்ணும்போது Chennai super vlogs, டிவிக்கு மேல ஸ்டிக்கர் கிடையாதுங்க சார்.
Okay. சரி.
லேசர்ல நான் பிரிண்ட் போட்டு கொடுக்குறேன் எம்போஸ்டா. உங்களுக்கு உங்களோட பேர் போட்டு, ரிமோட்ல உங்க பேர் போட்டு, பாக்ஸ்ல எம்ஆர்பி ஸ்டிக்கர்ல எல்லாத்துலயும் உங்க பேர் போட்டு கொடுக்குறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. எல்லாத்துலேயுமே பேர் போட்டு வந்துடும். ஓகே.
பேர் போட்டு கொடுக்குறேன். பெருசா வேணாம், மினிமமா 6 டிவி எடுத்தா போதுங்க.
என்ன மேடம், 6 டிவி எடுத்தால் போதும்?
6 டிவி சார். எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க வந்து ஒரு ஒரு சைஸ்ல வந்து 6 டிவி எடுத்துக்கோங்கன்னு வாங்க.
ஓகே ஓகே.
அதெல்லாம் கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன், 24 இன்ச்சஸ்ல இருந்து 98 டச் வரைக்கும் எந்த டிவி வேணா எடுங்க.
சரி. ஓகே
6 டிவி எடுங்க, நீங்க ஹோல்சேல் ரேட்ல எடுத்துக்கலாம்.
ஓகே மேடம். இப்போ நம்ம உள்ளூரில் இருக்கவங்களாம் நம்ம நேராக நம்ம ஷோரூமுக்கு பிரான்ச்சஸ்க்கு வந்து வாங்கிடுவாங்க. இப்போ வெளியூரில் நம்ம பிரான்ச்சஸ் இல்லாத இடங்கள்லேருந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்குறோம்?
கண்டிப்பா சார். நம்மளோட ஷோரூம்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் போட்டுட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாரும் போய் ஃபீல் பண்ணி வாங்கணுன்றதுக்காக.
வாங்கணும் அப்படின்றதுக்காக தான்.
ஸோ அப்படி வர முடியாதவங்க கால் பண்ணி நம்மளோட எந்த ஷோரூமாக இருந்தாலும் ஒரே ரேட் லிஸ்ட் தான் சொல்லுவோம், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக.
வீடியோ கிளாரிட்டிஸ் எல்லாமே காமிப்பாங்க. உங்களோட நண்பர்கள் அந்த ஊர்ல இருந்தாங்கன்னா அனுப்புங்க. அனுப்பி செக் பண்ணிட்டு கூட நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிச்சு விடுவோம்.
ஓகே. டிரான்ஸ்போர்ட்லேயே போட்டுடலாம்.
டிரான்ஸ்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்க டிவிக்கு முன்னாடி பிளைவுட் வச்சு அனுப்புவோம் நம்ம.
Super super. டிஸ்பிளேக்கு எந்த டேமேஜ் ஆகாமல்.
டிஸ்பிளேக்கு டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு பிளைவுட் வச்சு அனுப்புவோம்.
ஓகே.
பார்சல்ல எடுக்கிறீங்கன்னா உங்க டிவியை எடுத்து ஆன் பண்ற வரைக்கும் அன்பாக்சிங் வீடியோ எடுத்து எனக்கு கொடுங்க.
வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். ஓகே.
If in case அது உண்மையிலே டிரான்ஸ்போர்ட்ல டேமேஜ் ஆயிருந்ததுன்னா நம்ம வந்து அந்த வீடியோ காமிச்சு நீங்க கிளைம் பண்ணிக்கலாம்.
கிளைம் பண்ணிக்கலாம். Super super ma'am. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ டிவி வாங்குறாங்க அப்படின்னம்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. பெரிய டிவி வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அவங்களாம் ஏதாவது இஎம்ஐயில் அந்த மாதிரி வாங்கிக்கலாமா?
தாராளமா சார். நம்ம கிட்ட இஎம்ஐ ஸ்கீம் இருந்தது, முன்னாடி இருந்தது, அதை நடுவில் ஸ்டாப் பண்ணியிருந்தோம்.
சரி சரி சரி.
இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் கேட்கறதுனால திருப்பியும் இஎம்ஐ ஸ்கீம் கொண்டு வரோம்.
கேட்குறேன், கொண்டு வந்திருக்கீங்க.
இது வந்து சிம்பிளா சொல்லணும்னா நம்ம நகைச்சீட்டு மாதிரிங்க.
ஓகே ஓகே.
சரிங்களா? நகைச்சீட்டு மாதிரினா கட்டி முடிச்சிட்டு தான் எடுத்துப்பீங்க.
சரி.
மாசம் ஒரு பேமெண்டாவது பண்ணிடணும்.
ம்.
இந்த டிவியோட விலை உதாரணத்துக்கு இப்ப 20,000ன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இந்த 12 மாசம் கட்டணும் நீங்க, கரெக்டுங்களா?
சரி. ஆமாம்.
12வது இப்போ வந்து ஜூலை மாசம்னா அடுத்த ஜூலை, அடுத்த வருஷம் 25 ஜூலைக்கு தான் வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி டேட் வரும்.
Okay okay madam.
So அதுக்குள்ள வந்து இப்போ இந்த ரேட் வந்து 20,000 ரூபாய், அடுத்த வருஷம் 25,000 ரூபாய் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். சரி.
உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு தான் நீங்க டிவி எடுத்துப்பீங்க.
Super super. ஆ.
So இது ஒரு பெனிஃபிட்.
சரி.
மாசம் இன்னொன்று, நீங்க மாசம் ஒரு வாட்டி தான் கட்டணும்னு இல்லை, நீங்க வாரம் வாரம் கூட கட்டலாம். ஆனா மினிமம் அமௌண்ட்டுன்றது ஒன்று சொல்லுவாங்க.
அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து கட்டிடணும்.
அந்த அமௌண்ட் 1000 ரூபான்றது மினிமம்.
ஓகே
நீங்க கட்டி 12 மாசம் கட்டி தான் எடுக்கணுன்றது கிடையாது.
ஓகே.
உங்க கையில காசு வர வர கட்டி நீங்க எடுக்கலாம்.
எடுத்துக்கலாம். முன்னாடியே நம்ம கட்டி முடிச்சிட்டா கூட எடுத்துக்கலாமா?
கட்டி முடிச்சா கூட நீங்க எடுத்துக்கலாம்.
டிவி எடுத்துக்கலாம்.
நீங்க எடுக்கும் போது 20,000 ரூபாய் சொல்றோம்.
ஓகே
ஏதாவது ஆஃபர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆஃபர்லயும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ரேட் வந்து அதிகமாகாது. என்ன டிவி ரேட்டு நம்ம இனிஷியலாக கொடுக்குறோமோ அதே ரேட்டில் தான் வரும்.
அதே ரேட்டு தான் sir.
சூப்பர், நல்ல offer madam இது.
If in case rate கம்மியாயிடுச்சு அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் எனக்கு 18ன்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த ரேட்டுக்கும் நீங்க எடுத்துக்கலாம்.
okay ஓகே ஓகே, இதே மாதிரி இந்த ஆஃபர் வந்துட்டு எவ்வளோ நாளுக்கு வேலிடிட்டியாக இருக்கும் அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்லிருங்க மேடம்.
கண்டிப்பா சார்.
ஓகே,
இப்போ வந்து ஜூலை 17ல இருந்து ஆகஸ்ட் 16 ஆடி மாசம் வரைக்கும் நம்ம இந்த கிஃப்ட் கூப்பன்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம், ஆஃபர்ஸும் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர் இருக்கும். ஒரு மாசத்துக்கு இந்த ஆஃபர் இருக்கு.
ஒரு மாசம்.
Thank you madam, சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க.
Thank you sir.
ரொம்ப thank you madam. Okay மக்களே, வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேடம் உங்களுக்கு பக்காவாக எல்லாத்தையுமே உங்களுக்கு எல்லா டிவி வேரியன்ஸ் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான், அதையுமே உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு டிவிக்குமே அதோட சைஸுக்கு தகுந்தாப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3%, 5%, 7% அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அது இந்த ஆடி மாசத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூப்பனும் வந்து கொடுத்துட்றாங்க, டிஸ்கவுண்ட் கூப்பன். இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட டேரெக்டாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக வரலாம், கடைக்கு வந்து வாங்க. டிவியை வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா பக்காவாக நீங்கள் வந்து வாங்கிட்டு டிவியோட சேர்த்து இந்த ஆஃபர் கூப்பனையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகட்டுங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோவில் ஒரு விளாக்ல வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.